இதை யாராவது உண்டார், அவர் என்றுமே வாழ்வார், அவர் என்றுமே வாழ்வார். ஆமென்.
தந்தையே இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம். என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோம். என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோம். இயேசுவே இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம். என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோம்.
யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 34இலிருந்து 38 முடிய. அவர்கள், ஐயோ, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேர்வர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் பிள்ளைகளே, என்னோடு இருங்கள். உங்களுக்காக இதோ நான் உங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றேன்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பின் வெளிப்பாடுதான் இந்த நற்கருணை. இதோ ஒரே குடும்பமாக நாம் அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பயணம் நம்முடைய வாழ்வின் தொடக்கம் முதல் இறுதி வரை எந்நாளும் அவரோடு இருக்க அவர் ஏற்படுத்திய உடன்படிக்கை. பழைய ஏற்பாட்டிலே கடவுள் எப்பொழுதெல்லாம் தன்னுடைய பிள்ளைகள், அதாவது இஸ்ரேல் மக்கள் தன்னை வழிபடாமல் அவர்கள் வேறு வழியில் செல்லுகின்ற பொழுது அவர்கள் ஆண்டு கடவுளாகிய கடவுள் அவர்களுக்கு ஒரு உடன்பாடை ஏற்படுத்துகின்றார். ஏனென்றால் அவர்கள் விலகி சென்றார்கள். மீண்டும் புதிய உடன்படிக்கையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய மத்தியிலே அவர் உயிருள்ள உணவாக உடல் எடுத்து இந்த உலகத்திற்கு வந்தார். எதற்காக என்றால் நம்மோடு வாழ வேண்டும், நம்மளோடு பயணம் செய்ய வேண்டும் என்று. அன்று கல்வாரி மலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிந்திய கடைசி துளி இரத்தம் முதல் அது நம்முடைய பாவத்திற்காக, நம்முடைய எழுச்சிக்காக அவர் சிந்திய இரத்தம். அதை உணர்ந்தவர்களாக நம்பிக்கையோடு நாம் அவரை விசுவசிக்க வேண்டும். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே, என் உணவை எவராவது உண்டால், என்னுடைய இரத்தத்தை எவராவது குடித்தால் அவர் என்றுமே அவர் வாழ்வார் என்று அவர் உயிருள்ள வார்த்தையின் வழியாகவும் உயிருள்ள உணவின் வழியாகவும் நமக்கு எடுத்துரைக்கின்றார். இன்று நம்முடைய தாயாம் திருச்சபையானது அழகான ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவை நமக்கு கொடுத்திருக்கின்றது. தூய திரு இயேசுடைய திரு ரத்தம் திரு உடல் பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். எனவே இந்த தருணத்திலே என்றும் நாம் அவரோடு பயணிக்க வேண்டும் என்று நாம் உருக்கமாக மன்றாடுவோம். நிச்சயமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். உருக்கமாக நம்பிக்கையோடு நாம் அவரிடம் பயணம் செய்வோம். இன்று மட்டுமல்ல, வாழ்வு முடியும் வரை.
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும்.
மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவுருள் சாதனத்தினில் உம்முடைய திருப்பாடுகளின் திருநினைவுகளை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தத்தின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.